பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் John Dhanraj. சுதந்திர தாகம் வெறும் நிகழ்ச்சி மட்டும் அல்ல, இந்தியாவிற்காக உயிர் தியாகம் செய்த உன்னதர்களின் தியாகங்களை இளைய தலைமுறைகளுக்கு கொண்டு செல்லும் ஒரு புதிய முயற்சி. இதுவரை அகிம்சை முறையில் காந்தியின் வழியில் சுதந்திரத்திற்காக பாடுபட்டு உயிர் நீத்த தியாகிகளினுடைய தியாகங்களை பார்த்தோம். ஆனால் இன்னொரு பிரிவினர் நேதாஜியின் வழியில் ஆயுத போராட்டம்தான் சரியான வழி என்று அவர் பின்னே அணிவகுத்தனர். அப்படி அணிவகுத்து தன் உயிரை இந்த தேசத்திற்காக தந்த ஒரு தமிழகத்து இளைஞரை பற்றித்தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். இவரை தமிழ்நாட்டின் பகத்சிங் என்று சொன்னாலும் அது சால பொருந்தும். தூக்கு மேடையில் சிரித்த முகத்துடன் இந்தியாவிற்காக தனது இன்னுயிரை தந்த பகத்சிங்கை இன்று உலகம் முழுக்க தெரிகிறது. அதே போன்று தன்னுடைய பதினெட்டாவது வயதில் சிரித்த முகத்துடன் இந்தியாவிற்காக தன் உயிரை தந்த ராமுத்தேவரை எத்தனை பேருக்கு தெரியும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. யார் இந்த ராமுத்தேவர்? அவரது தியாகம் என்ன? அவரது போராட்டம் என்ன? அவரது வாழ்க்கை என்ன என்பதை இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். ராமுத்தேவர் என்பவர் நேதாஜியினுடைய பிரித்தானிய அரசை எதிர்க்க உருவாக்கிய இந்திய தேசிய இராணுவம் என்ற படைப்பிரிவின் ஒற்றர். இவர் ராமநாதபுரம் மாவட்டம் தும்படைக்கா கோட்டையில் ராமலிங்க தேவர் என்பவருக்கு பிறந்தார். தனது ஏழாம் வயதில் தந்தை மலேசியாவில் உள்ள பினாங்கிற்கு வேலைக்கு சென்றதால் இவரும் அவரோடு குடிபெயர்ந்து அங்கு ஆரம்ப கல்வியை முடித்து தொடக்க கல்வியான ஜூனியர் கேம்பிரிட்ஜ் வரை படித்தார். இவரது பதினேழாம் வயதின் போது நேதாஜி பிரித்தானிய அரசை எதிர்த்து உருவாக்கிய இந்திய தேசிய இராணுவம் என்ற படைப்பிரிவிற்கு இளைஞர்களை இராணுவ பயிற்சி பெறுமாறு பிரச்சாரம் செய்து வந்தார். அப்பகுதிகளில் மலாக்கா, பிராந்தா, பினாங்கு பகுதிகளும் அடங்கும். அந்த பிரச்சாரத்தை கேட்ட ராமுத்தேவர் தனது பதினேழாம் வயதில் இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்ந்தார். காந்தியடிகளின் பின்னே பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் அணிவகுத்த அதே சமயம் ராமுத்தேவர் போன்ற இளைஞர்கள் நேதாஜி பின்னே அணிவகுத்தார்கள். அப்படி நேதாஜியினுடைய போராட்டம் எப்படி இவரை ஈர்த்தது என்று பார்த்தால் புரட்சி, உத்வேகம், செயல்திறன்.
இளைஞர்களே, உங்களது இரத்தத்தை கொடுங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரத்தை தருகிறேன் என்று மேடையில் அவர் முழங்கிய அனல் பறக்கும் பேச்சு அது இளைஞர்களுடைய தேசப்பற்றை தட்டி எழுப்பியது. போராடுவதற்கு புரட்சிகரமான பாதை இன்னொன்று இருக்கிறது என்பதை அவர்களுக்கு உணர்த்தியது. ஆங்கிலேயருக்கு எதிராக இந்திய சுதந்திர போராட்ட களத்தில் அகிம்சை மூலம் ஆங்கிலேயருக்கு எதிராக காந்திஜி களமிறங்கினார். அதற்கு நேர் எதிராக இளைஞர்களை ஒன்று சேர்த்து ஆயுதங்களை தாங்கி புரட்சி படையை அமைத்து ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர் நேதாஜி. இந்திய விடுதலை என்பதுதான் காந்தி நேதாஜியினுடைய ஒற்றை இலக்கு. ஆனால் அதை அடையும் வழிமுறையில்தான் இருவரும் நேர் நேர் எதிர். அகிம்சை வழியில் போராடி பிரிட்டிஷாரினுடைய மனதை மாற்றி படிப்படியாக விடுதலை பெறலாம் என்பது காந்திய வழி. அடிக்கு அடிதான், கெஞ்சியும் கேட்டும் பெரும் யாசுகம் பொருள் அல்ல விடுதலை, ரத்தம் சிந்தி போராடி பெற வேண்டிய உரிமையை விடுதலை என்றது நேதாஜியினுடைய வழி. இந்த முறை நாம் எல்லோரும் அறிந்ததே. பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தின் கீழிருக்கும் அடிமை இந்தியாவை ஆயுத வழியில் மீட்டெடுத்து சுதந்திர இந்தியாவை மலரச் செய்ய வேண்டும் என்ற நேதாஜியின் உயர்ந்த கனவில் உருப்பெற்ற முதற்கட்ட முயற்சியே துடிப்புமிக்க இளைஞர்களை தேடி தேடி தனது படையில் சேர்த்தார். அப்படி நேதாஜியின் முயற்சியில், அவரது பேச்சில், அவரது செயலில் ஈர்க்கப்பட்ட ராமுத்தேவர் நேதாஜி படையில், அதுவும் ஒற்றர் படையில் பயிற்சி பெற்றவர். இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்ந்தவர்களில் மிகவும் இளையவர் இவர் என்பதால் இவருக்கு ஒற்றர் படையில் இடம் கிடைத்தது. இந்திய தேசிய இராணுவத்தின் ஒற்றர் படையின் பயிற்சி பள்ளியான சுவராஜ் பள்ளியில் பயிற்சி எடுத்தார். முதலில் பிரித்தானிய அரசுக்கு நேதாஜி ஒற்றர் படை வைத்திருந்தது அவ்வளவு உறுதியாக தெரியாமல் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் சுவராஜ் தவிர்த்து மற்றொரு இந்திய தேசிய இராணுவ ஒற்றர் படையை சேர்ந்த பனிரெண்டு பேர் குஜராத் மாநிலத்திற்கு நீர்மூழ்கி கப்பலில் வந்தபோது பிரித்தானிய இந்திய அரசாங்கத்தில் பிடிபட்டனர். இதனால் நேதாஜி படையில் ஒற்றர்களுடைய ரகசியம் வெளியானது. இதனால் கிழக்கு கடற்கரை இந்தியா முழுவதும் பிரித்தானிய ஒற்றர்களுடைய மறைமுக கண்காணிப்பு இன்னும் அதிகமாகியது. இதே நேரத்தில் ராமுத்தேவருடன் ஒற்றர் படையை சேர்ந்த குமரன் நாயர் மற்றும் சேது மாதவன் மூவரும் பர்மா வழியாக இந்தியாவிற்கு வர முயன்றனர். அதுவும் எப்படி தெரியுமா? அரகான் மலைக்காடுகள், இந்தியாவையும் பர்மாவையும் பிரிக்கும் எல்லை கோடுகள், காட்டாற்று ஓடைகள், செங்குத்தான பாறைகள், ரத்தம் உறிஞ்சும் பெரிய கொசுக்களும் அட்டைகளும் என ஆபத்து அடர்ந்திருக்கும் ஒரு காட்டுப்பகுதி. சிறிய பாறைகள் உருண்டு செல்வது போன்று நகர்ந்து கொண்டிருந்தன. அரகான் காட்டின் ஆமைகள் அவற்றின் கால் தடங்களுக்கு போட்டியாக புழுதி கிளப்பியபடி புயல் வேகத்தில் போய்கொண்டிருந்தது அவர்களுடைய பூட்ஸ் கால்கள். நாடுகள் கடந்த படையெடுப்பில் ஆபத்தான சாகச பயணங்கள் என்பதெல்லாம் சகஜமான ஒன்று தான். ஏற்கனவே மலேசியா, சிங்கப்பூர், சுமத்ரா தீவுகள் என பிரிட்டிஷ் பிடியில் இருந்த கிழக்காசிய பகுதிகளை கைப்பற்றி அங்கு வெற்றி கொடி நாட்டிய உற்சாகமும் உத்வேகமும் அவர்களுக்கு இருந்தது. அதுவே பர்மாவை கைப்பற்றிய பின்னர் அடுத்த இலக்காக இருந்த பிரிட்டிஷ் இந்தியாவை நோக்கி அடியெடுத்து வைக்கும் தைரியத்தையும் அவர்களுக்கு கொடுத்தது. ஆனால் விதி வலியது.
பர்மா எல்லையில் சிட்டகாங் அருகே இவர்களை பிரித்தானிய இந்திய இராணுவம் சுற்றி வளைத்தது. இவர்கள் மூவரும் தப்பிச் செல்ல முயன்றபோது குமரனுக்கு காலில் குண்டடிப்பட்டதால் அவரை மற்ற இருவரும் காப்பாற்ற முயன்றபோது மூவருமே பிடிபட்டனர். மூவருமே வங்கச் சிறையில் அடைக்கப்பட்டனர். இவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு இருந்த இந்த காலகட்டத்தில் நேதாஜி எங்கிருந்தார்? அவர் இவர்களில் சிறையில் இருந்து மீட்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தார் என்ற கேள்வி உங்கள் மனதில் எழலாம். அந்த காலகட்டத்தில் நேதாஜிக்கு நடந்த சம்பவங்களை சொல்லி பின்பு ராமுத்தேவருக்கு என்ன நடந்தது என்று சொன்னால் இந்த போராட்டத்தினுடைய முழு விவரம் உங்களுக்கு புரியும். பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்திற்கு எதிராக இந்திய மக்களை அணிதிரட்டும் முயற்சியில் நேதாஜி ஈடுபட்டதால் அச்சமுற்ற பிரிட்டிஷ் அரசாங்கம் அவரை சிறையில் அடைத்தது. அதே காலகட்டத்தில் இரண்டாம் உலகப் போர் தீவிரமாக வெடித்தது. நேச நாடுகளின் அங்கமான பிரிட்டன் அச்சு நாடுகளை எதிர்கொள்ளும் தனது போரில் பிரிட்டிஷ் இந்திய படைப்பிரிவில் இருக்கும் இந்திய வீரர்களை ஈடுபடுத்திக் கொள்ள நினைத்தது. நேதாஜி உள்ளிட்ட வேறு சில தலைவர்களும் இதனை கடுமையாக எதிர்த்தனர். சிறையில் இருந்த நேதாஜி பிரிட்டனை எதிர்த்து போர் செய்ய இதுதான் சரியான தருணம் என்று எண்ணினார். எதிரிக்கு எதிரி நண்பன் என்பதைப் போல பிரிட்டனின் எதிரி நாடுகளான ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் போன்ற அச்சு நாடுகளுடன் கூட்டு சேர்ந்து அவற்றின் உதவியோடு பிரிட்டிஷ் அரசை வீழ்த்தி சுதந்திர இந்தியாவை மீட்டெடுக்க வேண்டும் என திட்டமிட்டார். விளைவு, சிறையிலிருந்து தப்பித்து மாறு வேடத்தில் ஐரோப்பா சென்றார். அங்கு ஜெர்மனி சென்று ஹிட்லரை சந்தித்து ஆதரவு கோரினார். பின்னர் அங்கிருந்து நீர்மூழ்கி கப்பல் மூலம் ஜப்பான் புறப்பட்டு சென்றார். ஜெர்மனியின் கூட்டாளியான ஜப்பானுடன் கைகோர்த்தார். ஜப்பானின் தார்மீக ஆதரவும் கிடைத்ததும் நேதாஜிக்கு ஒரு புதிய உத்வேகம் பிறந்தது. இந்திய ராஷ்டிர பிகாரி போஸால் உருவாக்கப்பட்டு கலைந்து போன இந்திய தேசிய இராணுவத்தை மீட்டு உருவாக்கம் செய்தார். மலேசியா, சிங்கப்பூர் போன்ற கிழக்காசிய நாடுகளிலிருந்து இந்திய தொழிலாளர்களை, குறிப்பாக தமிழர்களை ஒன்றிணைத்து ஐஎன்ஏ படையில் சேர்த்தார். இது மட்டுமல்லாமல் ஜப்பானுடனான யுத்தத்தில் போர்க்கைதிகளாக சரணடைந்த பிரிட்டிஷ் இந்திய படையின் இந்திய வீரர்களை மீட்டெடுத்து அவர்களையும் ஐஎன்ஏவில் சேர்த்து புரட்சிக்கான புது ரத்தம் பாய்ச்சினார். ஜப்பான் உதவியோடு இந்திய தேசிய இராணுவத்தில் இணைந்த அனைவருக்கும் முறையான இராணுவ பயிற்சி அளிக்கப்பட்டது. டோக்கியோ கேடட்ஸ் என்னும் படைப்பிரிவை ஏற்படுத்தி விமான படைப்பயிற்சியும் கொடுக்கப்பட்டது. ஜப்பான் இராணுவம் பிரிட்டனிடம் போரிட்டு கைப்பற்றிய மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட பகுதிகள் அனைத்தும் ஐஎன்ஏவின் இயங்குதளமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு சிங்கப்பூரில் வைத்து ஆசாத் ஹிந்த், அதாவது விடுதலை இந்தியா என்னும் நாடு கடந்த சுதந்திர அரச பிரகடனத்தை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டார். ஜப்பான், ஜெர்மனி, சீனா உள்ளிட்ட ஒன்பது நாடுகளின் அங்கீகாரத்தோடு இந்திய அரசாங்கத்தின் தேசிய தலைவராக இந்திய கொடியை பறக்கவிட்டார். அதே ஆண்டு அந்தமான் நிக்கோபார் தீவுகளை கைப்பற்றிய ஜப்பான் இராணுவம் அதை நேதாஜி ஐஎன்ஏ வசம் ஒப்படைத்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று டிசம்பர் இறுதியில் முதன்முறையாக இந்திய மண்ணான போர்ட் பிளேரில் சுதந்திர கொடியை ஏற்றினார் நேதாஜி. மேலும் அத்தீவுகளுக்கு சாகோத், சுவராஜ், அதாவது தியாகம், சுதந்திரம் என்ற புதிய பெயர்களையும் சூட்டினார். நேதாஜியின் இந்த வரலாற்று நிகழ்வை பெருமைப்படுத்தும் விதமாக அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் உள்ள ரோஸ், நீல், ஹாவ்லாக் ஆகிய மூன்று தீவுகளின் பெயர்களை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தீவு, சாகோத் தீவு, சுவராஜ் தீவு என இந்திய அரசாங்கம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெயர் மாற்றம் செய்தது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக நேதாஜியினுடைய ஐஎன்ஏ படைக்கும் ஜப்பான் படைக்கும் இடையுமான இராணுவ நல்லுறவு வலுப்பெற்றது. இருவருக்கும் பொது எதிரியான பிரிட்டனை வீழ்த்தவே இரு படைகளும் கூட்டு சேர்த்து அரகான் காட்டு எல்லைப்பகுதியில் நிலை கொண்டு நிற்கிறது என்ற புரிதல் இப்போது உங்களுக்கு விளங்கியிருக்கும். சரி, வாருங்கள், மீண்டும் ராமுத்தேவருக்கு சிறையில் என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். சிறையில் நடந்த சித்திரவதை கொடுமையால் சேது மாதவன், அதாவது அவர் கூட இருந்த நண்பர், வங்கச் சிறையிலேயே தற்கொலை செய்து கொண்டார். அதனால் ராமுவையும் குமரனையும் அலிப்பூர் சிறைக்கு மாற்றினார்கள். அலிப்பூர் சிறையில் இருந்த தாயாருக்கு ராமுதேவர் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு எழுதிய கடிதத்தில், இரவெல்லாம் தூக்கமில்லை, காரணம் தங்களையும் தங்கைகளையும் நினைத்து கொண்டே இருப்பதுதான், என்னை பற்றி கொஞ்சமும் கவலைப்பட வேண்டாம் என்று குறிப்பிட்டு கடிதம் எழுதியிருக்கிறார். இவருடைய வழக்கு அலிப்பூர் சிறைச்சாலையிலே நீதிபதி கிருஷ்ணராவ் தலைமையில் நடைபெற்றது. பிரித்தானிய அரசு சார்பாக எத்திராசு என்ற வழக்கறிஞரும் ராமு மற்றும் குமரனுக்காக கசுதூரி என்ற வழக்கறிஞரும் வாதாடினார். முடிவில் இருவருக்கும் தூக்கு தண்டனை வழங்க பிரித்தானிய அரசு உத்தரவிட்டது. இருந்தாலும் ராமுவிற்கு பதினெட்டே வயது, அதனால் கருணையோடு இவ்வழக்கை அணுக வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார். அவரின் வழக்கை கருணையின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். தூக்கு தண்டனையை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி உறுதி செய்தார். சென்னை மத்திய சிறையில் இருவரும் ஜூலை ஏழாம் தேதி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு தூக்கிலிடப்பட்டனர். அப்போது ராமுத்தேவருக்கு பதினெட்டு வயது. இருவரினுடைய சடலங்களும் சென்னை ஓட்டேரி மைதானத்தில் புதைக்கப்பட்டது. மகனிடமிருந்து நீண்ட நாட்களாக கடிதம் வரவில்லை என்றவுடன் மகன் எங்கு உள்ளார் என்று கேட்டு தாயார் அலிப்பூர் சிறைக்கு கடிதம் எழுதினார். எப்பொழுதோ எழுதிய கடிதத்திற்கு அத்தகைய ஒருவர் இச்சிறையில் இல்லை என்று ஒற்றை வரி பதிலை இருபத்தி எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய விடுதலைக்கு பிறகு எழுதியுள்ளார் சிறை கண்காணிப்பாளர். மகன் இறந்தது கூட தெரியாமல் என்றாவது என் மகன் வருவான் என வழிமேல் விழி வைத்து காத்திருந்த அன்னை காளியம்மாவின் கனவு நொறுங்கி போனது. அண்ணன் வருகையை எதிர்பார்த்து ஏங்கி அவரது மூன்று அன்பு தங்கைகளின் தலைகளில் இடிகள் வந்து இறங்கின. மகன் இறந்தது கூட தெரியாமல் தன் மகன் உயிரோடு இருக்கிறான் என்று நினைத்து கொண்டே எப்படியும் தன் மகன் திரும்பி வந்து விடுவான் என்ற கனவுகளோடு இருந்த ராமுத்தேவர் அவர்களுடைய தாயார் பிறகே இந்த செய்தியை அறிந்தார். அதனால் மனநிலை பாதிக்கப்பட்ட அவரின் தாயார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையிலேயே உயிர் துறந்தார். குமரன் நாயரின் வீர மரணத்திற்கு மரியாதை செலுத்திய கேரள அரசாங்கம் அவர் வளர்ந்த தெருவிற்கு அவரின் பெயரை சூட்டி வீர வணக்கம் செய்துள்ளது. ஆனால் ராமுத்தேவரின் வரலாறு தமிழகத்தில் எத்தனை பேருக்கு தெரியும்? அவரது பெயரை ஒரு தெருவிற்கு வைக்காவிட்டால் கூட பரவாயில்லை, ஆனால் மனதிற்குள்ளாவது அதை விதைக்க வேண்டும் அல்லவா? உயிர் தியாகம் செய்த ராமுத்தேவருக்கு ஒரு நினைவு சின்னம் கூட இல்லாதது மனதை நெருடும் விஷயமாக இருக்கிறது. அவரது தாயாரை நினைத்து பார்கள். எந்த தாய்க்கும் ஏற்படக்கூடாத நிலை அந்த தாய்க்கு ஏற்பட்டிருக்கிறது. பிறந்த குழந்தையின் முகத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையும் தாயார் தனது மகனின் முகத்தை பார்க்காமலே உயிர் விட்டது என்பது கொடுமையிலும் கொடுமை. தமிழக தியாகிகளின் பல தியாகங்கள் பல பேரால் போற்றப்பட்டு பேசப்பட்டு வருகிறது. அதே சமயம் பதினெட்டு வயது இளைஞன் இந்த தேசத்திற்காக தன் உயிரை தந்தது இதுவரை பேசப்படாமலே இருக்கிறது. அவரது மரணம் அவரது தாயாருக்கு தெரியாமல் போனது போலவே தமிழகத்து இளைஞர்களுக்கு தெரியாமல் போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படியும் ஒரு இளைஞர் இந்த தேசத்தில், அதுவும் தமிழகத்தில் பிறந்து இந்திய மண்ணிற்காக தன் உயிரை விட்டார் என்பது இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இளைய தலைமுறைக்கு நாம் சொல்வது ராமுத்தேவர் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய அஞ்சலியாக இருக்கும். வரலாறு பல்வேறு தலைவர்களை கொண்டாடும் இந்த வேளையில் இந்த மண்ணிற்காக தூக்கு கயிற்றை முத்தமிட்ட ராமுத்தேவரை மறந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த சுதந்திர தாகம் நிகழ்ச்சி. என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்று பாரதி பாடினார். உண்மையிலே ராமுத்தேவர் போன்ற தியாகங்கள் என்று முழுமையாக இளைய தலைமுறைக்கு சென்று அடைகிறதோ அன்றைக்குத்தான் சுதந்திர தாகம் தீரும். இந்த தாகம் வரும் வாரங்களிலும் தொடரும். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி தாயின் மணி கொடி வாரி.